Hi friends, good morning. நம்ம வீட்டு தோட்டமாக இருந்தாலும் மாடி தோட்டமாக இருந்தாலும் நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் வீட்டிலேயே காய்கறிகளையும் கீரைகளையும் பழங்களையும் உருவாக்கி பயன்படுத்திகிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த ஆடிப்பட்டத்தில் நாம் போட்ட விதைகள் எல்லாம் வளர்ந்து பூவும் பிஞ்சுமா இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம தோட்டத்துக்கு அழையா விருந்தாளியாக வந்து நம்ம வீட்டு காய்கறிகளையும் பூச்செடிகளையும் பழமரங்களையும் சேதப்படுத்திடுது பல வகையான பூச்சிகள். இதில் அஸ்வினி பூச்சி, தண்டு துளைப்பான், படைப்புழுக்கள், மேலும் பல வகையான பூச்சிகள் நம் தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளையும் பூக்களையும் வீணாக்கிடும். இந்த தாவரங்களை வளர்க்கக்கூடிய நாம் பூச்சி விரட்டிகள், அதாவது இயற்கையான பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தி நாம் உண்ணக்கூடிய வகையில் இந்த காய்கறிகளை உருவாக்கணும். அதற்கு நாம் பத்து நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பூச்சி விரட்டியை பயன்படுத்தணும். இயற்கை பூச்சி விரட்டியை பயன்படுத்துறதுனால நமக்கு உருவாக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாமே இயற்கையோடு கூடிய முழு சத்து கொண்ட ஒரு காய்கறியாக நமக்கு கிடைக்கிது. அதற்கு நாம் ரசாயன பூச்சி விரட்டிகள் எதையும் பயன்படுத்தாமல் இயற்கையிலேயே பல வகையான பூச்சி விரட்டிகள் இருக்குது. பூச்சிக்கொல்லிகள் இல்லைங்க, பூச்சி விரட்டிகள். இதனை பயன்படுத்தும் பொழுது பூச்சிகளையும் நாம் பாதுகாக்கிறோம். அதே சமயம் நம்ம தோட்டத்தில் உள்ள காய்கறி செடிகளும் பாதுகாக்கப்படுது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பொன்னீம் கரைசல். இந்த கரைசலுக்கு என்னென்ன தேவை, எப்படி பயன்படுத்தலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக காதி சோப்பு எடுத்துக்கலாம். அடுத்ததாக புங்கன் எண்ணெய். புங்கன் எண்ணெயோடு சேர்ந்து வேப்ப எண்ணெய் எடுக்கணும். இப்போது புங்கன் எண்ணெய் நூறு எம்எல் எடுத்தீங்கன்னா அதே போலவே வேப்ப எண்ணெயும் நூறு எம்எல் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக காதி சோப்பு அல்லது லிக்விட் சோப்பு ஏதாவது இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் காதி சோப்பு தாங்க நல்லது. இதில் தண்ணி ஊற்றி அந்த சோப்பை நாம் கரைச்சிக்கலாம். இப்படி கரைத்த சோப்போட இந்த ரெண்டு எண்ணெய்களையும் கலந்து வைக்கும்பொழுது அது பொன்னீம் கரைசல்னு சொல்கிறோம். இப்போ வாங்க நாம் அதை கலந்துடலாம். காலியாக ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. நல்ல சுத்தமான பாட்டிலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த கலவையை ஆறு மாதத்திற்கு நம்ம பயன்படுத்தலாம். அதனால் சுத்தமான பாட்டிலில் நாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நீண்ட நாளைக்கு நமக்கு பயன்படும். முதலாவதாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோப்பு எடுத்து அது தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை பாட்டிலில் ஊற்றிட்டோம். அதற்கடுத்து ஒவ்வொரு எண்ணெயாக நம்ம ஊற்றலாம். பொங்கன் எண்ணெயை ஊற்றிடுறோம். அடுத்ததாக வேப்ப எண்ணெயும் ஊற்றிடலாம். இந்த ரெண்டு எண்ணெயும் அதோடு சேர்ந்த காதி சோப் கரைசலும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. அப்படி மிக்ஸ் பண்ணி விடும் பொழுது இது மிகச்சிறந்த பூச்சி விரட்டியாக இருக்குது. எல்லா வகை பூச்சிகளையும் விரட்டக்கூடிய தன்மை இந்த பொன்னீம் கரைசலுக்கு இருக்குது. வருமுன் காப்போம்ன்ற அந்த ஒரு நிலையில் நாம் இதை பத்து நாளைக்கோ அல்லது பதினஞ்சு நாளைக்கோ ஒரு தடவை கண்டிப்பாக தெளிச்சிட்டோன்னா நம்ம தோட்டத்தில் எந்த காய்கறியிலையும் கொடி வகைகள்லையும் பூச்சி தாக்குதல் இருக்காது. காய்கறி செடிகள் மட்டும் இல்லாமல் பூச்செடிகள், கீரைகள், பழமரங்கள் எல்லாவற்றிற்குமே இதை நம்ம தொடர்ந்து தெளிக்கும் பொழுது நம்ம தோட்டத்தில் பூச்சி தாக்குதலே இருக்காதுங்க. பெரும்பாலும் பூச்சி தாக்குதலால் பாதிக்கப்படுறது கத்திரி செடிகள். இந்த கத்திரி செடிகளுக்கு மிகச்சிறந்த பூச்சி விரட்டியாக இருக்கிறது இந்த பொன்னீம் கரைசல். இந்த பொன்னீம் கரைசலை ரெண்டு மில்லி எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து சின்ன சின்ன செடிகளுக்கும், பெரிய செடி கொடியாக இருந்ததுன்னா ஒரு லிட்டருக்கு ஐந்து எம்எல் எடுத்தும் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நம்ம வீட்டு செடிகளை நாம் பசுமையாக பாதுகாக்க முடியும். அதிக பாதிப்புள்ள செடிக்கு இந்த பொன்னீம் கரைசலை மூன்று நாளைக்கு ஒரு முறைன்னு மூன்று முறை தெளித்தீங்கன்னாலே குறைய ஆரம்பிச்சிரும். ஒரு முறை தெளிச்சிட்டு அதற்குரிய ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. மூன்று முறை தெளித்தாதாங்க குறையும். அதற்காக தான் நாம் வருமுன் காப்போம்ன்ற முறைப்படி பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பூச்சிகள் வருவதற்கு முன்னாலேயே நாம் தெளிச்சிட்டோன்னா நம்ம செடிகள் பாதுகாக்கப்படுது. இந்த கரைசலை எந்த நேரத்தில் தெளிக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரிய உதயத்திற்கு முன்பும் சூரிய உதயத்திற்கு பின்பும் இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் தெளிங்க. நம்ம தோட்டத்தில் இயற்கை முறைகளை கடைபிடித்து காய்கறிகளை உருவாக்கும் பொழுது பூச்சி விரட்டியும் நம்ம இயற்கை முறையில் தாங்க பண்ணணும். உரங்களை எப்படி இயற்கை முறையில் கொடுக்குறோமோ அதே மாதிரியே பூச்சி விரட்டிகளையும் இயற்கை முறையிலேயே கொடுக்கலாம். இந்த பொன்னியும் மட்டும் இல்லைங்க, பலவிதமான இயற்கை பூச்சி விரட்டிகள் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சளை தண்ணியில் கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை கூட நம்ம தெளித்து விடலாங்க. உரிய நேரத்தில் பூச்சி விரட்டிகளை தெளிச்சிடணும். அப்படி தெளிக்கலைன்னா இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி காய்களை தண்டு துளைப்பான் துளைச்சி வீணாக்கிடும்.
இது மட்டும் இல்லைங்க, என்னோட சேனலில் த்ரீ ஜி கரைசல் எப்படி தயாரிக்கிறதுன்னு கொடுத்துருக்குறேன். அது கூட மிகச்சிறந்த பூச்சி விரட்டி, அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு எந்த விதத்தில் பயன்படுத்த முடியுமோ இயற்கை பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தி நாம் இப்படி காய்களை உருவாக்கி சந்தோஷப்படலாம். நம்ம வீட்டு காய்கறிகளுக்கு கீரைகளுக்குன்னே தனி ருசி உண்டுங்க. அதை நாம் சமைச்சு பார்க்கும்பொழுது அதை உணர முடியும். பாகற்காய் கரைசல் பூச்சி விரட்டியும் நாம் பயன்படுத்தலாம். இப்படி பலவிதமான இயற்கை பூச்சி விரட்டிகள் இருக்கும் பொழுது நாம் கெமிக்கல் பூச்சி விரட்டிகளை தேடி போக வேண்டாம். சில விதைகள் ஆடி முதல் தேதியும் சில விதைகள் ஆடி பதினெட்டுக்கும் விதைத்த எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. இனி வரும் வீடியோக்களில் என்னுடைய கார்டன் அப்டேட் அடிக்கடி கொடுத்துட்ருக்கேன். கொத்தவரை, வெண்டை, கத்தரி எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. காராமணியில் பிஞ்சு இருக்கிறத பார்த்தீங்க. இப்படி எல்லாமே காய்க்க ஆரம்பித்த இந்த நேரத்தில் நல்ல அறுவடை எடுக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் காய்கறிகளையும் கீரைகளையும் வளர்த்து நம்ம வீட்டு குழந்தைகளின் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.